வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். karthikraj அவர்கள் இப்போ வரைக்குமே பல விருதுகளை தொடர்ந்து வாங்கியிருக்காரு. ஜி குடும்ப விருதுகள், விஜய் விருதுகள்னு பல விருதுகளை வாங்கியிருக்காரு. அவருக்கு முதல் முறையாக தமிழ்நாடு அரசு விருதுமே கிடைச்சிருக்கு. karthikraj அவர்களுக்கு சிறந்த ஹீரோவுக்கான சின்னத்திரை நடிகர், சிறந்த ஹீரோ செம்பருத்தி சீரியலுக்காக இப்போது அரசு விருது கிடைச்சிருக்கு. karthikraj அவர்களுக்கு செம்பருத்தி சீரியலுக்காக இந்த விருது கிடைச்சதுக்கு இப்போவே ரசிகர்கள் எல்லோருமே கொண்டாடிட்டு வராங்க. karthikraj அவர்களுமே நேரில் போய் இந்த அரசு விருது வாங்க போகிறாரு. எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை karthikraj அவர்களுக்கு நாங்களும் சொல்லிக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை தமிழ்நாடு அரசு விருது பெற்ற karthikraj அவர்களுக்கு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. 2022ஆம் ஆண்டு வரைக்கும் தான் இந்த அரசு விருது கொடுத்துருக்காங்க. நிச்சயம் அடுத்த ஆண்டுலேருந்து கொடுக்கும்போது கண்டிப்பாக அவருக்கு karthigai deepam சீரியலுக்கும் கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதே போல் இப்போது டிஆர்பிலையுமே karthigai deepam serial தான் நம்பர் 1 சீரியலாக இருக்குது. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்லையும் 5.44 டிஆர்பி ரேட்டிங் karthigai deepam serial இடம் பிடிச்சி திரும்பவும் ஜீ தமிழில் முதலிடம் பிடிச்சிருக்கு. karthigai deepam டீமுக்குமே எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். karthikrajோட மற்ற எல்லாருக்குமே விருதுகள் கிடைச்சது. அவங்க எல்லோருக்குமே எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.